அனைத்து பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறப்பான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பெயர்ச்சி வாக்கிய முறைப்படி எப்படி இருக்கும், எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு, குரு எந்தெந்த ராசிக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அவர் என்னென்ன பலனை கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாக்கிய முறைப்படி வருகிற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்று இருபத்தி நாலுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இதுல எப்போதுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவாரு, அதோட ஒரு சில நேரம் இருப்பாங்க. இந்த டைம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியில இருந்து சித்திரை மாசம் இருபத்தெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வராரா, அதுக்கு அடுத்து என்னன்னா புரட்டாசி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆங்கில தேதி வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அங்கேயே இருக்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்றாரு, மார்கழி மாசம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு இருபது காலையில கடகத்துல இருந்து வக்கரமாக மிதுன ராசிக்கு மீண்டும் பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப கிட்டத்தட்ட இந்த வருடம் மட்டும் மூணு பலன்களை சொல்ல வேண்டியது இருக்கு. மூணு ராசிக்கு உரிய பலன்கள் மாறி மாறி வரும். டக்குன்னு அஞ்சு மாசம் கழிச்சு கடக ராசிக்கு பயிற்சி ஆயிடுறாரு. அப்ப எப்படின்னாக்கா ஒரு நிலையான பலன்கள் இருக்குமா அப்படின்னாக்கா ரொம்ப குறைவு. அப்ப அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பியும் வக்கரமாக மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. ஆக ஒரு ஒரே மாதிரி பலன்கள் வர்றது வாய்ப்பு ரொம்ப குறைவு. சரி, குரு பெயர்ச்சி வச்சு எப்படி பலன் சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அவங்க அவங்க சந்திரனுக்கு கோச்சார குரு எந்த ராசியில வர்றாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதாவது ஜென்ம, அதாவது குரு சந்திரன் இருக்கிற ராசிலேயே வந்தா அதுக்கு ஜென்ம குருன்னு பேர். இப்ப சந்திரன் நிற்கும் ராசியில இருந்து இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்துல குரு இருந்தார்னா அவங்களுக்கெல்லாம் அமோகமான காலம்னு பேர். அப்ப மற்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு திருப்தியான அமைப்புல இல்லை. இப்ப நம்ம இந்த குரு வந்து இருக்கும் ஸ்தானத்துக்கும் பலன் கொடுக்க போறோம். அவர் பார்க்கறத வச்சும் அதுல அதன் மூலியமா ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படின்றது ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போறோம். ஏன்னா பார்வையை வந்து அதிகமா நம்ம கணக்கு எடுக்க வேண்டியது இல்லை என்றாலும் கூட ஒரு மோசமா ஒரு பலகீனமான அமைப்புல உட்கார்ந்து இருக்கும் போது பார்வையினாலாவது ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அல்லது வேற யார் மூலியமாவது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். தனுசு ராசிக்கு எத்தனாம் இடத்துல குரு இருக்காரு? சம சப்தமத்துல குரு இருக்கார். அப்ப ஏழாம் இடம் பெண்ணால் யோகம் அப்படின்னு சொல்றத இந்த இது இந்த தனுசு ராசிக்கு தாங்க சார் ரொம்ப பிரமாதமான ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஏன்னா ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகாம இருந்தது. தனுசுல மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் வந்து நிறைய பேசுவோம், அதனாலேயே இவங்களை விட்டு போட்டு நிறைய பிள்ளைங்க ஓடி போயிடுறாங்க. பூராட நட்சத்திரம் புலம்பியே மற்றவங்கள ஓட வச்சிடுறாங்க. உத்திராடம் நான் தான் ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி இது நாள் வருதி இவங்களுக்கு ஒரு பெண் நண்பர்கள் தோழிகளே இல்லாத ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரவங்க தான். இவங்களுக்கு தான் அந்த கல்யாணம் பேசும்போது கல்யாண பாதியில நின்னது, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போன்ல பேசுனதுனால கல்யாணம் நின்னது, இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்த சம்பவம் இந்த தனுசு ராசிக்கு தான். இப்ப எப்படிங்க இருக்கு, இப்பயாவது எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னாங்கன்னா மிக பிரமாதமா இருக்கு. மே மாசத்துல அக்டோபர் மாசத்துக்குள்ள இவங்க எல்லாத்துக்குமே மீண்டும் கல்யாணம் கைகூடி மிகப்பெரிய சிறந்த ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைச்சுக்கிற போறாங்க. பெண்ணால் யோகம், பொன் பொருளால் யோகம், தனத்தால் யோகம், படிப்பால் யோகம், வேலை உத்தியோகத்தால் யோகம் அடையக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி தான். அதனால ரொம்ப பிரமாதமா இருக்கு. இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு தனச்சேர்க்கை எப்படி இருக்குன்னா வர்ற பணம் கொஞ்சம் நிறைய செலவாகும், கடன் கட்ட வேண்டியது இருக்கு, பழைய கடன்கள்லாம் கட்டி முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு தனச்சேர்க்கை உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலைகளும் கொஞ்சம் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கு. அவங்களோட நட்பு தொடரும், எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உங்களால் ச தங்கை த தம்பிகளுக்கு நல்ல யோக காலம்னு பேரு. இப்ப தனுசு ராசிக்காரவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுடைய வீட்டுல ஒரு சுபம் உறுதியாக இருக்கு. பையன் தம்பி தான் ரொம்ப வருஷமா கல்யாணம் ஆகல, முப்பத்தி மூணு வயசாச்சு, அவனுக்காக கல்யாணம் ஆகுமா அப்படின்னா உறுதியாக கல்யாணம் ஆகும். ஆனா நீங்க அந்த முயற்சி எடுங்க. தனுசு ராசிக்காரவங்க இந்த வருஷம் யாருக்காக கல்யாணம் கல்யாணத்துக்காக முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு உறுதியாக கல்யாணம் அவங்களுக்கும் நடக்கும். அடுத்து அம்மாவுக்கு எப்படி இருக்கு? வீடு, வண்டி, வாகனம் வாங்குற யோகத்துல இருக்கு. நீங்க கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், வீடு கட்டக்கூடிய அமைப்பை வாங்கலாம், காலி இடம் வாங்கலாம். காலி இடத்துல ரெண்டு இடம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யோகங்கள் இருக்கு. பூர்வீகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வீகம் வந்து ரொம்ப தொந்தரவு இல்லை. இந்த இதுவரை பூர்வீகத்துல இருந்த சொத்துக்கள்ல வில்லங்கங்கள்லாம் இருந்ததெல்லாம் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்து பத்திரப்பதிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கு. ஏன் இந்த குருவை பத்தி மட்டும் எப்ப பார்த்தாலும் எல்லா ஜோசியர்களும் நல்ல விஷயமாவே சொல்றீங்க, அல்லது அதற்கு பலன் பலன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அல்லது ஏன் இந்த குருவை பத்தி இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்பது கிரகங்கள்ல குரு மட்டும்தான் ரொம்ப சுபத்தன்மை வாய்ந்த கிரகம். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒருத்தருக்கு மட்டும்தான் மூணு பார்வையில சிறப்பாக ஒரு சம்பவம் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணு ராசியை பார்க்கிற ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா இவர் ஒருத்தர்கிட்ட இருக்கு. இவர் வந்து இப்ப லக்னத்துல இருக்கானா அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பாரு. இந்த அஞ்சு ஒன்பது என்பது பூர்வ பூர்வ புண்ணியம் அஞ்சாம் இடம், பாக்கியம் ஒன்பதாம் இடம், கலஸ்தரம் ஏழாம் இடம். அப்ப எல்லா இடங்களுக்கும் ஒரு சுபத்தன்மை கொடுக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த குரு பகவான் தான். இவருக்கு அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இருக்கு. இதை வந்து நம்ம ஜனனகால ஜாதகத்துல தான் பார்த்துக்கணும். இங்க கோச்சாரத்துல அஞ்சாம் பார்வையை பார்க்கிறாரு, ஏழாம் பார்வையை பார்க்கிறாருன்னு சொல்றது வந்து அவ்வளவு சிறப்பாக நடக்கிறது இல்லை. இவர் இருக்கும் இடத்துக்கு நல்லது செய்யறாரா கெட்டது செய்யறாரா அப்படின்றத அந்த கோச்சார ரீதியாக பலன் எல்லா நூல்களையும் கொடுத்துருக்காங்க.
அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். இவங்களுக்கு வந்து கலஸ்தரம் மனைவியால் யோகம் உண்டா அப்படின்னா உண்டு. நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருக்கா? நோய்க்கு கொஞ்சம் செலவினங்கள் பண்ண வேண்டிய தொந்தரவுகள் இருக்கு பெரியவங்களா இருந்தீங்கன்னா. அதே மாதிரி இந்த நரம்பு சம்பந்தமான பாதிப்பு ஏற்கனவே போன வருஷம் காலில் அடிபட்டிருக்கும். அந்த காலில் அடிபட்டதை கொஞ்சம் கவனிச்சு அதை சரி பண்ணக்கூடிய விஷயங்கள், மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த குணமாகக்கூடிய நோய் குணமாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. கல்யாணம் மூலியமாக பெரிய யோகத்தை அடையக்கூடிய ராசி இவங்க தான். மனைவி மூலியமாக தனச்சேர்க்கை அடைய போறாங்க, அவங்களும் இந்த ராசிக்காரவங்க தான். ஆக பார்ட்னர்கள் போட்டிருந்தீங்கன்னா தொழில்ல பார்ட்னர்கள் பெரிய வெற்றி அடைய போறவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அதிகப்படியான பேர் வந்து தனுசு ராசிக்காரங்களோட சேர்ந்துதான் தொழில் பண்ண போறாங்க. அந்த அளவுக்கு நல்ல யோகம் இருக்கு. ஆயுள் சம்பந்தமாக எந்த இடர்பாடுகளும் இல்லை. மரண பயம், அந்த பயம், இந்த பயம், பில்லி சூனிய ஏவல் எதுவும் கிடையாது. இவங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நீங்க தனுசு ராசி பில்லி சூனியத்தை நம்ப மாட்டாங்க. இறைவன் ஒருவன், வழிபாடு செய்யலாம், அது யாரா இருந்தாலும் வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்போடவும் ஒரு சம சம நிலையில சம நோக்கோட பார்க்கக்கூடியவர்களாகவும் இவங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை. தந்தை வழியே பெரிய ஆதாயங்கள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு அவர் பதினோராம் இடத்துல இருக்குது. அப்பா மூலியமா ரொம்ப சிறந்த நற்பலன்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கல்வி சார்ந்த விஷயத்திலையும் உயர்கல்வி சார்ந்த விஷயத்திலையும் நினைச்சு பார்க்க முடியாத வெற்றி அடையக்கூடியவர்கள் இவங்க. வெளிநாடு மூலியமாக பெரிய நன்மைகளும், அதே மாதிரி வெளிநாட்டுல வீடு வாங்கக்கூடிய யோகங்களும், வெளிநாட்டுல இருந்து பூர்வீகத்துல வீடு வாங்கக்கூடிய யோகங்களும் இவ்வளவு சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு மட்டும் இவ்வளவு நல்லது சொல்றீங்களே, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களேனாக்கா இவங்களுக்கு ஏழாம் இடம் வந்து அவ்வளவு அற்புதமான இடம். அந்த இடத்துலதான் திருமணம் பண்ணாக்க புத்திர பாக்கியம்லாம் கிடைக்கக்கூடிய இடம். புத்திரர்களால் மேன்மை அடையக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசிக்காரவங்க இருக்காங்க. தொழில்ல மேன்மை இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் மூலியமா நல்ல பலன்கள் இருக்கு. அவங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய முயற்சியில இவங்க மூத்த சகோதரனுக்கு இருக்கு. அதே மாதிரி அதாவது பொருள்களை சேர்த்து வைக்க முடியுமா, பொன் பொருளை சேர்த்து வைக்க முடியுமா, டெபாசிட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாருக்குமே டெபாசிட் செய்யும் யோகங்கள் இருக்கு. வெளிநாட்டுல தங்குறது வந்து பன்னெண்டாம் இடங்க. இப்ப ஜனனகால ஜாதகத்துல ஒருத்தர் வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்டா பயணம் அப்படின்றது மூணாம் பாவம். சரிங்களா? அப்ப யார் போறா? ஜாதகர். ஜாதகர் அப்படின்றது லக்னம். அப்ப லக்னம் வந்து வலுவடையக்கூடாது, லக்னம் கெடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? கெடணும்னா முழுசா கெட்டக்கூடாது, எதுவுமே பிரயோஜனம் இல்லாம போயிடும். லக்னம் வந்து பன்னெண்டாம் இடத்துலயோ அல்லது ஆறாம் இடத்துல சுபரோட வீட்லயோ எட்டாம் இடத்துல லக்ன சுபர்களோட வீட்லயே இருந்துட்டா இதுக்கு பேரு லக்னம் கெட்ட மாதிரி தெரியும், ஆனா நல்லா இருக்கும். அப்ப என்ன, இந்த மாதிரி லக்னம் வந்து கரெக்டான ஒரு இடத்துல மறைவு வரணும். அப்பத்தான் பூர்வீகத்தை விட்டு மறைஞ்சு வாழ முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப லக்னம் வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல ஏதேனும் ஒரு ஸ்தானத்துல நட்பு வீட்டுல இருக்கணும், முதல் விஷயம். அடுத்தது மூணாம் பாவகம் தான் பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப மூணாம் பாவத்தினுடைய அதிபதி தசா புத்தி வரணும்.
அப்ப பயணம் ஏற்படும். ஒன்பதாம் பாவகம் வெளிநாடு சொல்றது. அப்ப மூணாவது அதிபதியோட திசை ஒன்பதாம் இடத்து அதிபதி திசா புத்தி நடந்துச்சுன்னா இவங்க வெளிநாடு போவாங்க. பன்னெண்டாம் இடம் வலுவாக இருந்துச்சுன்னா வெளிநாட்டிலே தங்கிடுவாங்க. இதுதான் வெளிநாட்டு யோகம். இது வந்து நிறைய பேருக்கு இப்ப வர்றதுக்கு காரணம் நம்ம யாருமே பூர்வீகத்துல இருக்க முடியறதில்லை. அதனாலதான் வெளிநாடுகள்ல அதிக வாய்ப்பு. இன்னொன்னு, தூரங்கள் குறைந்து விட்டது. தூரம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? முத வந்து நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா ஒரு நாள் ஆகும், இப்ப பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அந்த மாதிரி தூரம் குறைஞ்சு விட்டதுனால நமக்கு இந்த உள்ளூர் அப்படின்னு சொன்னதை நம்ம ஊராகவும் நம்ம நாடாகவும், முத வெளியூருன்னு சொன்னதை நம்ம வெளி ஊர்களை சொன்னதை இப்ப வெளிநாடுகளாகவும் நம்ம பயணிக்க வேண்டியது இருக்கிறதுனால எல்லாமே சுலபம் அடைஞ்சிருச்சு. இதுல வந்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடியது யாரு வெளிநாட்டுல போய் சிங்கம் போல் வாழ்வார்கள், தங்கம் போல் ஜொலிப்பார்கள்னா இந்த தனுசு ராசிக்காரவங்க தான். அதனால அனைத்து யோகங்களும் உங்களுக்கு இருக்கு. நல்லதொரு தகவலோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கமும்.